Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி மூவண்ணக்காய் சாதம் பண்ணிடலாங்க. அதுக்கு ஐம்பது கிராம் கேரட், ஐம்பது கிராம் முட்டைகோஸ், ஐம்பது கிராம் பீன்ஸுங்க, ஐம்பது கிராம். அடுப்பில் வாணலி வச்சுங்க ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானுன்னு ஒரு பட்டை, ரெண்டு கிராமு பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அதோட இஞ்சி ஒரு இன்ச்சு இஞ்சிங்க தட்டி சேர்த்திருக்கிறேங்க. அதோட ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அப்புறம் பத்து பாஞ்சு வெங்காயம் வந்துங்க கட் பண்ணாமல் மொட்டு மொட்டாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கின பிறகுங்க பச்சை மிளகா ஒரு நாலு போட்டிருக்கிறேங்க. அதோட நல்லா வணங்க வணக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்காசை ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட நம்ம கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பீன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சங்க ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. காய் நல்லா எண்ணெயிலேயே சிம்மில் வச்சு நல்லா எண்ணெயிலேயே வேகணுங்க. அப்படியே இது வந்துங்க அப்படியே ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டில் வருங்க. சால்ட் இதோட தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடும். எங்கள் அம்மா லஞ்சுக்கெல்லாம் இப்படி தாங்க கோபிலெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. எல்லா காயும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு இல்லையா? நல்லா வணங்குறது காய் வெந்து வரங்க. இதில் வந்து நம்ம சாதத்தை வடித்து அதை வந்துங்க எடுத்து ஆற வச்சுருக்கணுங்க. அதை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுன்னா காய் கொஞ்சம் அப்படியே நல்லா வணங்கிருங்க. ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கருவேப்பிலை வந்துங்க போட்டுடலாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாங்க. உப்பு அதுக்கு லைட்டாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றுறது வந்துங்க உங்களோட விருப்பந்தாங்க. தேவைன்னா போட்டுக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இல்லைன்னா விட்டுறலாம், முட்டை வந்து சேர்த்தா முட்டுறலாங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. முட்டை ஓரளவுக்கு நல்லா இதாகணுன்னா வதங்கணுன்னு இதோடு வந்து நம்ம வடித்த சாதத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் பாஸ்மதி ரைஸும் நீங்கள் சேர்த்தலாங்க. நான் பொன்னி அரிசி போட்டிருக்கேங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணுங்க. இல்லைன்னா நம்ம உப்பு காரம் உப்பு மட்டும் சேர்த்திக்கலாங்க. அதோட நல்லா வணக்கி விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இறக்கி விடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன்.